B.J.P எங்கேயும், அதாவது சேத்துல கூட மலராது தாமரை, நோட்டாக்கு கீழே இருந்த கட்சி நாங்கள். ஏன்னா இன்னைக்கு 3 நாளாக தலைவர் அண்ணாமலை அவர்களை பற்றியும் பாஜகவை பற்றியும் பேசாத ஊடகங்கள் இருக்கா? இதுவே பிஜேபியினுடைய வெற்றி, இதுவே தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய வெற்றி. இதை விட வேற என்ன வேணும்? தலைவர் அவர்களை வந்து மாற்ற மாட்டாங்க. ஏன்னா அவர் தான் திருப்பியும் இருப்பார், 100% அவர் தான் இருப்பார். கண்டிப்பாக ஒரு மத்திய அமைச்சராக கொடுக்கலாம், கேபினெட் மினிஸ்டர் கொடுக்கலாம். அது இன்னும் திமுகவுக்கு சிக்கல். வந்து அவர் கவுன்சிலராக இருக்கிறாரா? கிடையாது. வார்டு மெம்பரா கிடையாது, எம்எல்ஏவா கிடையாது, எம்பியா கிடையாது. ஆனால் இப்பவே திமுகவுடைய கண்ணில் விரல் விட்டாட்டிட்டு இருக்கிறார். அதாவது ஒரு படத்துல சொல்லுவாங்க இல்லையா, பயமா இருக்கா, இன்னும் பாரு அதிபயங்கரமா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து முன்வைக்கிறாங்களே சார், இப்போ பிஜேபி கட்சிக்குள்ள உட்கட்சி பிரச்சனைகள் வந்து அதிகமா இருக்கு, அந்த நெருக்கடி காரணமாக தான் அண்ணாமலையை வந்து இந்த இதுல இருந்து நீக்கம் செய்யறோம் அப்படின்ற மாதிரியான டெல்லிக்கு சென்று வந்ததற்கு பின்பு தான் இந்த மாதிரியான முடிவுகள் வந்து, அதுவும் இல்லாம எடப்பாடி அவர்கள் போய் அமித்ஷா அவர்களை சந்திச்சதுக்கு பின்பு தான் இந்த மாதிரியான நடவடிக்கை வருது.
இந்த கூட்டணி அமைந்தால் பிஜேபி, ஏடிஎம்கே, ஏற்கனவே இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணி, ஒட்டுமொத்த கூட்டணியும் மிக ஸ்ட்ராங்காக அமைஞ்சால் திமுக 2026 ஆட்சி கட்டிலிருந்து அகற்றப்படுவாங்க. தெருவில் வந்து பிச்சை எடுக்கிற நிலைமை ஆயிரும்.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை. Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது பிஜேபியின் IT wing Vipin Bhaskaran அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கு மேடம்.
இப்போ 2-3 நாட்களாகவே சமூக ஊடகங்கள்ல ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டிருக்கிறது அண்ணாமலை மாற்றம் அப்படின்ற இது வந்து மாநில தலைவர் அண்ணாமலை மாற்றம் வந்து பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. இது மாற்றமா நீக்கமா அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அதாவது 9ஆம் தேதி வந்து மாற்றம், வேற யாராவது வருவாங்க, அதற்கு பதில் வேற யாராவது வருவாங்க அப்படின்ற மாதிரியான முடிவுகள் கிட்டத்தட்ட வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதோடைய பின்னணி என்ன சார்?
அதாவது தலைவர் அவர்களை மாற்றப்படுவார்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாற்ற மாட்டாங்க. இது வந்து ஒரு ரொட்டீன். எங்களுக்கு வந்து ஒரு 6 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து தலைவரை மாற்றணும். அதாவது எலெக்ட் பண்ணி மாற்றுவோம். திமுக மாதிரி ஒரே குடும்ப கட்சியிலேருந்து வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி தாத்தா இருப்பார், அதுக்கப்புறம் அவங்க புள்ள வருவார், அதுக்கப்புறம் அவங்க புள்ள வருவார், அப்புறம் கொள்ளு பேரன் வருவார் அப்படிங்கிற மாதிரி கட்சி கிடையாது. உலகத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஜனநாயக முறைப்படி ஒவ்வொரு தொண்டனும் ஓட்டு போட்டு தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய கட்சி இது. அது பிஜேபியில் மட்டும்தான் சாத்தியமாகும். இப்போ வந்து 6 வருடம் முடிஞ்சு இப்போ எங்களுடைய தலைவர் வந்து புது தலைவர் வரப்போகிறார். புது தலைவர் யார் வருவா? திருப்பியும் அண்ணாமலை.
இவர்கள் பதவிக்கு வந்து 3.5 ஆண்டுகள் தானே சார் இருக்கும் மாநில தலைவர் பதவிக்கு வந்து.
ஆமாம் ஆமாம், அதாவது 3 வருஷத்துக்கு ஒரு தடவை பதவி மாறும், 6 வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் நடக்கும். இப்போ 3 வருஷம் முடிஞ்சு அடுத்த டேர்ம் வந்திருக்குது. அடுத்த டேர்ம் வரும்போது திருப்பியும் தலைவராக அண்ணாமலை அவர்களை நியமிப்பார்களா அப்படிங்கிறதா இப்போ இன்றைக்கி வந்து ஒரு பேச்சு பொருளாக இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இதுக்கு முன்னாடி எந்த பிஜேபி தலைவருக்காவது இந்த மாதிரி 3 நாள் வந்து டிபேட் பண்ணுற அளவுக்கு நடந்திருக்கா?
இன்றைக்கி ஏன் நடக்குது? தலைவரை எப்படியாவது மாற்றிடணும். அதாவது ஒட்டுமொத்த மீடியாக்களும், அதாவது சோ கால்டு மீடியான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒட்டுமொத்த மீடியாக்களும் திமுக சேர்ந்த கூட்டணி கட்சிகளும் தலைவரை எப்படியாவது மாற்றிடணும், அண்ணாமலை அவரை மாற்றிடணும். ஏன்னா மாற்றலைன்னா 2026 18லேருந்து கண்டிப்பாக 50 தாண்டி போகலாம். அப்போ நம்மளால் வந்து 200 தொகுதின்னு நம்ம நிச்சயம் சொல்லிக்கிறோம், எப்படி ஜெயிக்கிறது? அதனால் அவர் எப்படியாவது மாற்றுறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்குறாங்க. 3 நாளாக டிபேட்டு. இன்றைக்கி 3 நாளாக டிபேட் பண்ணக்கூடிய அளவுக்கு தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய புகழ் இன்றைக்கி இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி சட்டமன்றத்தில் கச்சத்தீவை பற்றி பேசுகிறாங்க. எந்த மீடியாவாவது அதை பற்றி பேசுகிறாங்களா?
பேசிக்கிட்டு தானே சார் இருக்காங்க.
கச்சத்தீவை தார வார்த்ததே திமுக தான். இன்றைக்கி அவங்க இன்றைக்கி வீட்டு கொடுங்க அப்படின்னு மோடி கிட்ட கெஞ்சுறாங்க. அதை கூட இன்றைக்கி பெருசாக போடல. நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்து தலைவர் அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுகிறார், மத்திய அமைச்சராகிறாரா அண்ணாமலை அவர்கள், யார் அடுத்த தலைவர்? இன்றைக்கி டிஆர்பிக்காக என்ன வேணாலும் தலைவர் அண்ணாமலை அவர்களை பற்றி எழுதக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதாவது மாற்றியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கூட வந்து நிற்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல இன்றைக்கி பிஜேபி இருக்குது. நீங்கள் கேட்டு முன்னெல்லாம் பார்த்துருப்பாங்க, பிஜேபி எங்கேயும் அதாவது சேத்துல கூட மலராது தாமரை, நோட்டாக்கு கீழே இருந்த கட்சி நாங்கள். ஏன்னா இன்றைக்கி 3 நாளாக தலைவர் அண்ணாமலை அவர்களை பற்றியும் பாஜகவை பற்றியும் பேசாத ஊடகங்கள் இருக்கா? இதுவே பிஜேபியினுடைய வெற்றி, இதுவே தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய வெற்றி. இதை விட வேறு என்ன வேணும்? தலைவர் அவர்களை வந்து மாற்ற மாட்டாங்க. ஏன்னா அவர் தான் திருப்பியும் இருப்பார், 100% அவர் தான் இருப்பார். அப்படி தேசிய தலைமை மாற்றணும்னு நினச்சா இதை விட பெரிய பதவி தான் கொடுப்பாங்க. கண்டிப்பாக ஒரு மத்திய அமைச்சராக கொடுக்கலாம், கேபினெட் மினிஸ்டர் கொடுக்கலாம். அது இன்னும் திமுகவுக்கு சிக்கல். இப்போ வந்து அவர் கவுன்சிலராக இருக்கிறாரா? கிடையாது. வார்டு மெம்பராக கிடையாது, எம்எல்ஏவா கிடையாது, எம்பியா கிடையாது. ஆனால் இப்போவே திமுகவுடைய கண்ணில் விரல் விட்டாட்டிட்டு இருக்கிறார்.
ஆனா
இதே வந்து ஒரு கேபினெட் மினிஸ்டர் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்க, இன்னும் என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதாவது ஒரு படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, பயமாக இருக்கா இன்னும் பாரு அதிபயங்கரமாக இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கும். இப்போவே பயமாக இருக்கு அவங்களுக்கு. அவர் கேபினெட் மினிஸ்டர் ஆகிட்டா இதை விட அதிபயங்கரமாக இருக்கும் அவருடைய செயல்கள். திமுகவுடைய ஊழல்களை இன்னும் அது இதை விட வேகமாக மக்கள் முன்னாடி கொண்டு வந்து வைப்பார்.
அது மட்டும் இல்ல, இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க, இது ஒரு வெங்காயம் போல, இந்த மாநில தலைவர் பொறுப்பு வந்து ஒரு வெங்காயம் போலது, நான் ஒரு நிர்வாகியா ஒரு தொண்டனா இருக்கிறதுக்கு கூட நான் ரெடி அப்படின்ற மாதிரியான கருத்தெல்லாம் முன் வச்சிருக்காங்களே, இது எப்படி பாக்குறது?
அதாவது தலைவர் அவர்கள் வந்து நிறைய இடங்கள்ல இதை சொல்லியிருக்கார். தலைவர் பதவிங்கிறது வந்து
ஒரு அலட்சியமான போக்குல இந்த இதை சொன்ன மாதிரி வெங்காயம் போலனா எதை எதை மீன் பண்ணி சொல்ல வராங்க அப்படின்றது தெரியல.
இல்லை எங்களுடைய இதில் வந்துங்க பாஜக தொண்டனுங்கிறதே பெரிய பதவி. பாஜக நிர்வாகியா, பாஜக தொண்டன் காரியகர்த்தா. இப்போ நீங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய Twitter பேஜ் போனீங்கன்னா பிஜேபி காரியகர்த்தான்னு போட்டிருப்பார், தொண்டன் தான் வச்சிருப்பார். தொண்டனுங்கிறதே பெரிய பதவி. நீங்கள் அதில் என்ன வேணால் பண்ண முடியும். அதை தான் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார். இது இந்த தலைவர் பதவியில் இருக்கும்போது நிறையா நெருக்கடிகள் வரலாம், ஆனால் தொண்டனாக இருந்தால் எதுவுமே கிடையாது. அதனால தான் அவர் சொல்கிறார். நீங்கள் நிறைய இடத்துல சொல்லியிருப்பார், நீங்கள் இந்து தர்மத்தை காப்பாற்ற முடியலனா இந்த பதவியில் நான் எதுக்கு இருக்கணும்னு கேட்டிருப்பார்.
அது கூட அவர் பேசியிருப்பார். அப்போது எல்லாத்துக்குமான ஒரு தலைவராக, மக்களுடைய மனங்கள் நிற்கக்கூடிய ஒரு தலைவராக, பிஜேபியை இங்கே 2026 ஆட்சிக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு தலைவராக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் இருக்கிறார். இன்னைக்கு வந்து இன்னைக்கு எல்லாரும், அதாவது எதிர்கட்சிகள்லாம் பார்த்து பயப்படக்கூடிய இடத்துல பிஜேபி இருக்குன்னா அதுக்கு முழு முதல் காரணம் அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான்.
இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து முன்வைக்கிறாங்களே சார், இப்போ பிஜேபி கட்சிக்குள்ள உட்கட்சி பிரச்சனைகள் வந்து அதிகமா இருக்கு, அந்த நெருக்கடி காரணமாக தான் அண்ணாமலையை வந்து இந்த இதுல இருந்து நீக்கம் செய்யறோம் அப்படின்ற மாதிரியான டெல்லிக்கு சென்று வந்ததற்கு பின்பு தான் இந்த மாதிரியான முடிவுகள் வந்து, அதுவும் இல்லாம எடப்பாடி அவர்கள் போய் அமித்ஷா அவர்களை சந்திச்சதுக்கு பின்பு தான் இந்த மாதிரியான நடவடிக்கை வருது. எடப்பாடி அவர்களுக்கும் அண்ணாமலைக்கும் வந்து தொடர்ந்து முரண் ஏற்படுறதுனால இந்த அதிமுக கூட்டணி, பிஜேபி அதிமுகவோட கூட்டணி வந்து முக்கிய காரணம் அப்படின்ற மாதிரியான சொல்றாங்க. இன்னொன்னு உட்கட்சி பிரச்சனை வந்து அதிக அளவுல இருக்கு, அதனால நீக்கம் அப்படின்றாங்களே, இதுல எது உண்மை?
இல்லை, உட்கட்சி பிரச்சனையே கிடையாது மேடம். பிஜேபி பொறுத்தவரைக்கும் தலைவர் அண்ணாமலை அவர்கள் பின்னாடி எல்லாருமே நிற்கிறோம். ஒட்டுமொத்த பிஜேபியும் தலைவர் அண்ணாமலைக்காக நிற்கிறாங்க. இன்றைக்கி பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையும் சோசியல் மீடியாவிலேருந்து எல்லா இடத்துலையும் தலைவர் அண்ணாமலைக்காக எல்லா தொண்டர்களும் பின்னாடி நிற்கிறாங்க. அதனால் இங்கே உட்கட்சி அந்த மோதலுங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. ஒட்டுமொத்த பிஜேபியும் தலைவர் அண்ணாமலை பின்னாடி நிற்கிறோம். இப்போ எடப்பாடி அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாற்றமானு கேட்டால் கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் தலைவர் மாற்றத்தை பற்றி சொல்லியிருக்காங்களா? டெல்லி தலைமை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்களா? கிடையாது. எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் பதவி விலகுறேன்னு சொல்லியிருக்கிறாரா? கிடையாது. எடப்பாடி அவர்கள் எங்களோட கூட்டணிக்கு வந்தால் நான் பதவி விலகணும்னு சொல்லியிருக்கிறாரா? எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா? கிடையாது. ஆனால் இந்த கூட்டணி அமைந்தால், இல்லை நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த கூட்டணி அமைந்தால் பிஜேபி, ஏடிஎம்கே, ஏற்கனவே இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணி, ஒட்டுமொத்த கூட்டணியும் மிக ஸ்ட்ராங்காக அமைஞ்சால் திமுக 2026 ஆட்சி கட்டிலேருந்து அகற்றப்படுவாங்க.
இதை வெளியே சொல்ல மாட்டிக்கிறாங்க அப்படின்றது தானே சார் இப்ப பிரச்சனையா இருக்கு.
தெருவில் வந்து பிச்சை எடுக்கிற நிலைமை ஆயிரும். ஏற்கனவே அவங்க வந்து 1000 கோடிக்கு மேலே ஊழல் பண்ணிக்கிறாங்க டாஸ்மார்க்கில். அப்போது எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல் அனைத்து அமைச்சர்களும் திகார் ஜெயிலுக்கு போவாங்களோ அப்படிங்கிற பயம். அப்போ இந்த கூட்டணி உருவாகிறதுக்கு இல்லாமல் பண்ணணும்னு என்ன பண்ணணும்? எடப்பாடி அவர்கள் வந்து அண்ணாமலை தலைவராக இருந்தால் நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லணும். இல்லை அண்ணாமலை அவர்கள் வந்து எடப்பாடி அண்ணன் வந்து ஏடிஎம்கேக்கு தலைவராக இருந்தால் நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறதா வதந்தி கலப்பணும். இது இன்றைக்கி வந்து அந்த மீடியாக்கள் வந்து மிக தெளிவாக பண்ணுறாங்க. அதாவது திமுக அதை தலைவராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நடத்தக்கூடிய மீடியாக்கள், அதுபோக அவர் வந்து நிறையா மீடியாக்கள் இருந்தால் கூட ஓனர் அவராக தான் இருக்கிறார், ஒரிஜினல் ஓனர் அவராக தான் இருக்கிறார். அவர் வந்து இந்த வேலையை சிறப்பாக பண்ணுறாங்க. டிஎம்கே உடைய வேலை என்ன? தலைவர் அண்ணாமலை அவர்களை வந்து இந்த பிஜேபியிலிருந்து நகர்த்தணும். அது நடக்காது. கண்டிப்பாக 2026 டிஎம்கே இந்த ஆட்சி கட்டிலிருந்து அகற்றப்படுவாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ அண்ணாமலை அவர்கள் மேல வைத்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகம், அவருக்கு கிடைத்த சுதந்திரம் பிஜேபியில இதற்கு முன்னாடி இருந்த எந்த ஒரு மாநில தலைவர்களுக்கும் கிடைக்கல, வேற மாநிலத்திலையும் எந்த தலைவர்களுக்கும் கிடைக்கல அப்படின்ற மாதிரியான கேள்வியையும் முன்வைக்கிறாங்களே, அந்த அளவுக்கு சுதந்திரமா இருந்த ஒரு தர இப்ப திடீர்னு மாற்ற வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
இல்லை, சுதந்திரமாக இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மைதான். அதனால தான் வந்து அவர் அவருடைய பேட்டியை வச்சுக்கிட்டு இன்றைக்கி 3 நாளாக இவ்வளோ தூரம் இந்த மீடியாக்கள்லாம் வந்து எடுத்து இன்றைக்கி எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கார், அடுத்த தலைவராக வரவர் உங்கள்கிட்ட பேசுவார் சொல்லியிருக்கார். அவரே வரமாட்டார்னு சொல்ல கிடையாது. ஏன்னா அடுத்த தலைவர் அறிவிச்சிருவாங்க. அடுத்த தலைவர் அவர் அறிவிச்சார்னா என்ன பண்ணுவீங்க? அவர் புது தலைவர் தானே, அவர் அடுத்த தலைவராக வந்து பேட்டி கொடுக்க போகிறாரு. நீங்கள் அடுத்த தலைவர் எப்படி இருக்க போகிறாருன்னு பார்க்க போகிறீங்கிறாரு. இதை விட போர்ஸாக இருக்கலாம்ல. அடுத்த தலைவர் அண்ணாமலை அவர் அறிவிச்சதுக்கப்புறம் இதை விட போர்ஸாக இருக்கலாம்ல. ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. அதனால் என்ன மாற்றமாக இருந்தாலும் சரி, தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து மாற்றப்பட மாட்டார். அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கார். திருவான்மியூர் மீட்டிங்கில் மாற்றுவீங்களா மாற்றுவீங்களா அப்படின்னு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் நான் தமிழ்நாட்டை விட்டு எங்கேயும் செல்ல மாட்டேன். என்னுடைய வேலை என்னென்னா, நான் வந்து அறிவாலயத்துடைய செங்கல்ல உருவாம நான் போக மாட்டேன், சல்லி சல்லியாக உடைக்காம நான் போக மாட்டேன் அப்படின்னு இருக்கார். உங்களுடைய அந்த 34 அமைச்சர்களையும் திகார் ஜெயிலுக்கு அனுப்பாமல் நான் போக மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் அவர் மிக தெளிவாக இருக்குது. நீங்கள் ஏன் அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க? இன்றைக்கி இவர் சொல்லிட்டார், அடுத்த தலைவர் வருவார், அவர்கிட்ட கேள்வி கேளுங்கன்னு சொன்னதை மட்டும் பேசுகிறவங்க திருவான்மியூரில் மீட்டிங்கில் பேசினார்ல, என்னுடைய முதல் வேலையே அறிவாலயத்துடைய செங்கல் எல்லாம் வந்து உருவுறதா வேலை அப்படின்னு சொன்னார்ல, அதை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக கூட்டணி இவரை நகர்த்தற்குண்டான வேலை பார்க்குறாங்க. தலைவர் மிக தெளிவாக இருக்கிறார், எங்களுடைய தேசிய தலைமையும் மிக தெளிவாக இருக்குது. ஏன்னா இங்கே பாருங்கள், நீங்கள் எங்கே தாமரை மலரும், சேத்துல கூட தாமரை மலராது அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு மூக்கு மேலே விரல் வைக்கிற அளவுக்கு 18% ஓட்டு.
அப்படி பார்த்தா நீங்க வந்து கூட்டணி வைக்காமையே தனித்தே நின்று போட்டியிடலாமே சார், எதற்கு கூட்டணிக்கு போறீங்க, பேச்சுவார்த்தை நடத்துறீங்க அப்படின்ற கேள்வி வந்து தொடர்ந்து உங்க மேல வருது இல்லையா?
இல்லைங்க, அதாவதுங்க இல்லைங்க, எதிரணி வந்து பார்த்திங்கன்னா மிக கடுமையான ஒரு கூட்டணியாக இருக்கிறாங்க. அதாவது பலமான கூட்டணியாக இருக்கிறாங்க. அதுலேருந்து யாருமே பிரிஞ்சு வர்ற மாதிரி தெரில. இன்னொன்று, இந்த பக்கம் வந்து இந்த இப்போ இருக்கக்கூடிய தமிழகம் எந்த மாதிரி தமிழகமாக இருக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எங்கே பார்த்தாலும் கொலை நடக்குது. அதாவது டூர் வர்ற மாதிரி வந்து வெட்டி வீசிட்டு அவன் பாட்டுக்கு ஜாலியாக போயிட்டே இருக்கிறான். இப்படி தான் இருக்குது இன்றைக்கி தமிழ்நாடு. கஞ்சா புழக்கம் சொல்ல வேண்டியதே இல்லை. குழந்தைகள் வரைக்கும் வந்து போதைப் பொருள் போயிடுச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, டாஸ்மார்க் கடையில் வந்து இன்றைக்கி வந்து குடிக்கி அடிமையாகி அங்கேயே எத்தனையோ பேர் கிடக்குறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, டாஸ்மார்க் கடை வாசல்லே கிடக்குறாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, புறாக்கு தண்ணி வச்சுட்டு இருக்கிறார். அந்த டாஸ்மார்க் கடையில் தண்ணி குடிச்சிட்டு கிடக்குறான் பாருங்க, அவனோட குடும்பத்தை யார் பார்ப்பா? அப்படி இன்னைக்கு தமிழகம் அந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலையில் இருக்குது. அதாவது மக்கள் வந்து ஒரு சொல்ல முடியாத துயரத்தில் இருக்கிறாங்க. அதை மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் இன்னைக்கு என்டிஏ கூட்டணிக்கு இருக்குது. அதை தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக அதாவது தெளிவாக உணர்ந்திருக்கிறார். அதனால தான் அவர் சொன்னார்.
ஆனா மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்கலையே சார். தொடர்ந்து வந்து நீங்க 4வது இடத்துல தானே வந்து தொடர்ந்து இருக்கிறீங்க. இதற்கு முன்னாடி எந்த ஒரு 2வது இடம் கூட வரலையே, எதிர்கட்சியா கூட அமையலையே தமிழ்நாட்டுல.
இல்லைங்க, இப்போ நீங்கள் 2024 பாருங்கள், மத்திய சென்னையில் 2வது இடங்க, கோயம்புத்தூரில் 2வது இடம், ராமநாதபுரத்தில் 2வது இடம், திருநெல்வேலியில் 2வது இடம், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையுமேங்க 20 தொகுதிகளுக்கு மேலே நாங்கள் 2வது இடம்.
ஒட்டுமொத்த தமிழ்நாடுன்ற ஒரு
புரியுதுங்களா? மக்கள் ஆதரிச்சிருக்கிறாங்க. மக்கள் ஆதரிக்காமையாங்க 18% ஓட்டு வாங்கணும். 4% இந்த ஓட்டு சதவீதம் இன்னைக்கு 18% எப்படி வந்தது? மக்கள் ஆதரிக்காமையா? யோசிச்சு பாருங்க. மக்கள் வந்து அமோக ஆதரவு தராங்க அண்ணாமலை அவர்களுக்கு. அதாவது பிஜேபி மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க. தலைவர் அண்ணாமலை அவர்கள் பிஜேபி தலைவரானதுக்கப்புறம் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் தலைவர் அண்ணாமலை அவர்கள் பின்னாடி நிற்கிறாங்க. அடுத்து 2026 அவரு தான் வந்து முதல்வர் வேட்பாளராகவே இருக்க போகிறார். அதுதான் மக்கள் விரும்புகிறாங்க. இன்னைக்கு மக்களுடைய பிரச்சனை யாருங்க பேசுகிறா? அரிட்டாப்பட்டி பிரச்சனை யார் பேசுகிறா? அவர் தான் பேசினார். அதே மாதிரி இப்போ இன்னைக்கு வட சென்னையில் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் திறக்கிறதுக்கு ஒரு மனு கொடுத்தாரு, அது நேற்று சாத்தியமாக இருக்குது. சரிங்களா? பாம்பன் எக்ஸ்பிரஸுங்கிற ஒரு ட்ரெயினுக்கு போய் மனு கொடுக்குறார். மனு கொடுத்த உடனே அவர் அப்ரூவல் பண்ணுறார் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள். இதெல்லாம் யார் பண்ணுறா? முதல்வர் பண்ண வேண்டிய வேலை. மக்களுக்கு உண்டான சேவைகளை முதல்வர் போய் கேட்க போகணும். எனக்கு இதெல்லாம் திட்டங்களை கொடுங்கன்னு கேட்கணும். ஆனால் இவர் இப்போ கிளம்பி போகிறார். இங்கே இருக்கிற முதல்வர் இங்கே இருக்கிற அமைச்சர்களோட டெல்லி கிளம்பி போகிறார். எதுக்காக போகிறார்? டாஸ்மார்க்கில் 1000 கோடி ஊழல் பண்ணிட்டோம், நாங்களாம் ஜெயிலுக்கு போகிற மாதிரி இருக்குது. ஏற்கனவே மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சத்தீஸ்கர் நடந்தது போல, டெல்லியில் நடந்தது போல தமிழ்நாட்டில் நடக்கும்னு ட்விட்டு போட்டிருக்காரு. எங்களுக்கு பயமாக இருக்குது, எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்க சாமின்னு மோடி காலில் விழுந்து கெஞ்ச போகிறார் மு க ஸ்டாலின். இன்னைக்கு தமிழகம், ஒட்டுமொத்த தமிழகமும் இந்த விடியாத அரசை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு தயாராகிட்டாங்க. அதனால் நம்மளும் ஒரு கூட்டணி வேணும், பலமான கூட்டணி வேணும். திமுக நீங்கள் வரக்கூடிய எலெக்ஷனுங்க 2026 எலெக்ஷன் எதை நம்பி இருக்கும்? திமுக வேணுமா வேண்டாமா?
இதற்கு முன்னாடி அதிமுக காரவங்க தான் சொல்லியிருந்தாங்க, இனிமேல எந்த ஒரு சூழ்நிலையும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு. இப்ப வந்து அவர்களே பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இதை வந்து ஏற்றுக்கொள்ற மனநிலைமையில இப்போ பிஜேபி இருக்குதா?
ஏங்க, இண்டி கூட்டணின்னு ஒன்று இருக்குதுங்க, சரிங்களா? ஐஎன்டிஐன்னு. அதில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் பக்கம் பக்கம் உட்காந்து பேசுகிறாங்க. அவங்களாம் இதுக்கு முன்னாடியெல்லாம் எப்படி பேசியிருக்காங்க? எல்லாருமே அதாவது நியாயமாக பார்த்தா பக்கத்தில் கூட உட்காரக்கூடாது, அவ்வளோ கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் நாங்கள் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கார், கட்சி முதன்மையானது, அதை விட தமிழக மக்களினுடைய நலன் முக்கியமானது, அதனால தான் வர்றங்கிறார். நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த கூட்டணி பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி, அந்த கூட்டணி தானே தமிழ்நாட்டுக்கு 4.5 லட்சம் கோடி ரூபாயை கொண்டு வந்து கொடுத்த கூட்டணி. அந்த கூட்டணி தானே தமிழ்நாட்டுக்கு 11 மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்த கூட்டணி. அந்த கூட்டணி தானே ஜல்லிக்கட்டு கொண்டு திருப்பி கொண்டு வந்த கூட்டணி.
அந்த கூட்டணி தானே ஸ்டெர்லைட் ஆலையை க்ளோஸ் பண்ண கூட்டணி. யோசிச்சு பாருங்கள். இப்படி நீங்கள் மக்களுடைய நலனை சார்ந்து மக்களுக்காக நிற்கக்கூடிய கூட்டணி அந்த கூட்டணி தானே இருந்தது. இன்றைக்கி இந்த அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க? மக்களுடைய நலனையெல்லாம் சுரண்டி அவங்க வந்து முதல் குடும்பத்துடைய பாக்கெட்டில் போட தானே பார்க்குறாங்க. டாஸ்மாக்கை தவிர இவங்களுடைய நிர்வாக திறன் வேறு எதில் இருக்குது சொல்லுங்கள்? 52,000 கோடி ரூபா வருமானம் பண்ணியிருக்காங்க. அதை தவிர இந்த தமிழகம் வேறு எதில் முன்னேறி இருக்குது சொல்லுங்கள்? 4 வருஷத்தில் 4 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இதுக்கு இந்த அரசாங்கம் வேணுமா? வேறு யாரோ ஒருத்தர் சாதாரண 10வது படித்த பையன் இருந்தாலே இது நடத்திட்டு போயிடுவான். 1 லட்சம் கோடி கடன் வாங்கி ஒரு வருஷம் கவர்மெண்ட் நடத்துகிறதா இருந்தால் வேறு இதுக்கு அரசாங்கமே தேவையில்லையே. 10வது படித்த பையன் பண்ண மாட்டானா? இதுக்கு எதுக்கு அரசாங்கம்?
கண்டிப்பா. இன்னொரு ஒரு விஷயம் வந்து எல்லா கட்சிகள் மத்தியிலையும் இப்ப அமித்ஷா அவர்களுடைய மனநிலைமையும் அண்ணாமலை அவர்களுடைய மனநிலைமையும் ஒரே சிந்தனை தான் இருக்கா, ஒரே சிந்தனை போக்குல தான் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லா கட்சிகள் மத்தியிலையும் எழுந்திருக்கு. இது பத்தி உங்களுடைய பார்வை?
அதாவதுங்க, அமித்ஷா அவர்களாகட்டும் அண்ணாமலை ஆகட்டும் ரெண்டு பேருமே என்ன நினைப்பாங்க சொல்லுங்கள்? பிஜேபியை வளர்த்தணும்னு நினைப்பாங்க, பிஜேபியை ஆட்சி கடலில் அமர வைக்கணும்னு நினைப்பாங்க. ரெண்டு பேரும் அதானே பண்ணுறாங்க.
ஏன்னா கிட்டத்தட்ட இவர்கள் வந்து அதிமுக கூட்டணி வேணான்ற மாதிரியாக அண்ணாமலை அவர்கள் பேசுறாரு, அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களை சந்திச்சு பேசுறாங்க. இதனால வந்து இவர்கள் இடையே வந்து முரண் ஏற்பட்டிருக்கு அப்படின்லாம் சொல்றாங்களே.
இதுக்கு முன்னாடியே தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கார், கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தேசிய தலைமை தான் முடிவு பண்ணணும்னு இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கார். அவங்க முடிவு பண்ண பிரகாரம் தான் போன 2026 நாங்கள் என்டிஏ கூட்டணி வேறு தனியாக நின்னோம். இப்போவும் எங்கள் அமித்ஷா அவர்கள் என்டிஏ கூட்டணி 2026 ஆட்சி கட்டல் அமரும்னு சொன்னார். இவர் பேட்டி கொடுக்கும்போது தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக சொன்னார், கூட்டணி விஷயத்தை பொறுத்தவரை அமித்ஷா அவர்களுடைய முடிவே இறுதியானதுன்னு சொல்லியிருக்கார். இதை விட வேற என்னங்க வேணும்? நீங்கள் பாஜகவுடைய செல்ல பிள்ளைங்க அண்ணாமலை, அவர் சொல்கிறது வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கார். அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னாரோ அதுதான் இறுதியானதுங்கிறார். இதில் எங்கே குழப்பம் இருக்குது? எங்கே மாற்று கருத்து இருக்குது? ஒட்டுமொத்த மீடியாக்களும் மாற்று, அதாவது இது வந்து ஒரு ரெண்டு பேர்த்துக்கு சண்டை, இப்போ அண்ணாமலையை வந்து அமித்ஷா வந்து கட்சி விட்டே வெளியில் தள்ளிடுவார் அப்படின்னு கலப்புறாங்க. ஆனால் நடக்காது. தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த பதவி ரொம்ப குறைவான பதவின்னு தேசிய தலைமை கருது. அவர் ஒன்றும் பயணிக்க வேண்டிய தூரம் மிக தூரம் அதிகம். இந்திய திருநாட்டினுடைய பாரத பிரதமராக ஒரு தமிழன் வரணும்னு தலைவர் அண்ணாமலை அவர்களை மேடையில் வச்சுக்கிட்டு ராஜ்நாத் சிங் அவர்கள் தாம்பரத்தில் பேசினார். யாரை குறிப்பிட்டு பேசுகிறார்? அண்ணாமலை அவர்களை பார்த்து சொல்கிறார். இந்திய திருநாட்டினுடைய ஒரு பிரதமராக தமிழை வரணும் அப்படிங்கிறார். அது அண்ணாமலை அவர்கள் வரணும்னு சொல்கிறார். அப்போ எந்த இடத்துல பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வச்சிருக்கு பாருங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சிறுவண்டுகள்லாம் என்ன பண்ணுறாங்க? தலைவர் அண்ணாமலை அவர்களை வந்து அமித்ஷா பேசிட்டாரு, கட்சி விட்டே போக போகிறாரு அப்படின்னு கலப்புறாங்க. ஆனால் அது நடக்காது.
இங்கே இருக்கக்கூடிய தலைவர் அண்ணாமலை அவர்கள் நாளைக்கு செங்கோட்டையில் தேசிய கொடி ஏற்றுவார்.
அது மட்டும் இல்லை சார், இப்போ வந்து அண்ணாமலை அவர்களுக்கு அந்த மாநில பொறுப்பிற்கு இப்போ வந்து ஒரு 4 பேர் பெயர் வந்து அந்த பட்டியலில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி மாநில பொறுப்புல இருந்த தமிழிசை அவர்கள், அப்புறம் வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், அப்புறம் வந்து முருகானந்தம் அப்படின்ற ஒரு 4 பேர் வந்து இந்த முக்கிய பொறுப்புல இருக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்களே. இந்த 4 பேர்ல யாரு முடிவாக போகும் அப்படின்றத வந்து பிஜேபி முடிவு பண்ணிருச்சா?
தலைவர் அண்ணாமலை அவர்களே இன்னும் மாற்றுவாங்களான்னு தெரியாது, சரிங்களா? தலைவர் அண்ணாமலை அவர்கள்
ஆனா 9ஆம் தேதி அதற்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார்.
அதுதாங்க. இப்போ மாவட்ட தலைவர்லாம் எப்படி எடுத்தாங்க? ஃபஸ்ட்டு வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க, அடுத்தது பரிசீலனை கூப்பிட்டாங்க, மூணாவது நாள் அறிவித்தாங்க. அதே தான் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் இதுதான் ப்ரொசீஜர். ஃபஸ்ட்டு 8ஆம் தேதி அன்னைக்கு வேட்புமனு பண்ணுவாங்க, 9ஆம் தேதி அன்னைக்கு பரிசீலனை பண்ணுவாங்க, 10ஆம் தேதி அன்னைக்கு முடிவு சொல்லுவாங்க. இது வந்து திமுக கார மாதிரி வந்து நாங்கள் என்ன கார்பரேட் கம்பெனியாக நடத்திட்டு இருக்கிறோம்? கலைஞர், கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி, இன்பநிதிக்கு அப்புறம் அவருடைய பையன் அப்படிங்கிறதுக்கு இல்லை வந்து வைகோ மாதிரி, வைகோக்கு அப்புறம் துரை வைகோ, திருமாவளவன் வந்து அப்படியே இருக்கார், அந்த மாதிரி அப்படியே தான் இருப்போம். இது அப்படி கிடையாது. இது ஜனநாயக கட்சி. உலகத்திலேயே வந்து ஜனநாயகத்தை மதித்து நடக்கக்கூடிய ஒரு கட்சி, 18 கோடி தொண்டர்களை கொண்ட கட்சி. அதனால் இங்கே மிக தெளிவாக இருக்குது. இப்போ அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பாக இந்த பீரியடை கண்டினியூ பண்ணுவார். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ தலைவர் அண்ணாமலை அவர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாரும் சோகால்டு மீடியா எல்லாரும் கதற மாதிரி மாற்றப்பட்டாலும் எங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 20 தலைவர்களுக்கு மேலே இருக்கிறாங்க. அடுத்த வரிசையில் யார் வேணால் வரலாம். அப்படி பார்த்தீங்கன்னா தலைவர் பதவிக்கு நயினார் நாகேந்திரன் நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கிறாரு, அடுத்தது கருப்பு முருகானந்தம் இருக்கிறாரு, ஏபிஎம் இருக்கார், அடுத்து வானதி அக்கா இருக்கிறாங்க, தமிழிசை அக்கா இருக்கிறாங்க, பொன்னார் இருக்கிறாரு, எச் ராஜான்னு இருக்கிறாரு, வினோஜ் பி செல்வம் இருக்கிறாரு, இப்படி ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. இதில் வந்து எங்களுக்குள்ள எந்த விதமான போட்டியும் கிடையாது. தலைவர்கள் உருவாக்கப்படுறாங்க இங்கே, புரியுதுங்களா? தலைவர்கள் பிஜேபியில் உருவாக்கப்படுறாங்க, அடுத்தடுத்து உருவாகி வர்றாங்க. இது ஒரு ஜனநாயகமான கட்சி.
கண்டிப்பா. இப்போ கிட்டத்தட்ட வந்து தமிழ் புத்தாண்டுக்குள்ள யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு அப்படின்றத பிஜேபி சார்பில் வந்து அங்கீகரிக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மைதானா? கண்டிப்பா அதற்குள்ள.
கண்டிப்பாக கண்டிப்பாக நடந்துடும். அதை தான் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. எங்கள் தேசிய தலைமையும் அதை நோக்கி தான் போகுது. கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டுக்குள்ளே மாநில தலைவர் அறிவிக்கப்படுவார், மாநில நிர்வாகிகளும் அறிவிக்கப்படுவாங்க, எல்லாருமே அறிவிச்சிருவாங்க. ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வந்து அனைத்து மாநிலங்களுக்கும் தலைவர்கள் அறிவிச்சிருவாங்க. தேசிய தலைமையும் அறிவிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தமிழ் புத்தாண்டு எங்களுக்கு பொறுத்த வரைக்கும், பிஜேபி பொறுத்த வரைக்கும் ஒரு சரவெடி புத்தாண்டாக தான் இருக்க போகுது. ஏன்னா தலைவர் அண்ணாமலை அவர்களை வந்து அறிவிப்பாங்க. எங்களுடைய ஒரு அதாவது வந்து இந்த திமுகவை அழிக்கக்கூடிய வல்லமை மிக்க தலைவராக தலைவர் அண்ணாமலை அவர் இருக்கிறார். அவர் வர்றதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா சார். இப்போ அரசியல்ல இருக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து விளக்கமாக விளக்கியதற்கு நன்றி சார்.
நன்றி மேடம்.